ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் மீன ராசியான நீர் ராசியில் உங்கள் ராசிநாதனும் இறையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏழரை கடைசி ஸ்டேஜில் இருக்கார் சனீஸ்வர பகவான். ராகு பகவான் ஆல்ரெடி அங்கே உட்காந்துட்டு குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். கொடுத்துட்டு இருக்காரா இல்லைன்னு சொல்ல முடியாது. கும்பராசி என்பவர்களும் அங்கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஜாதக ரீதியாக என்ன பலன்கள் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்கவுங்க ஜாதகப்படி என்னென்ன பலன்கள்னு. ஆனால் நிறைய பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, கல்யாணத்தில் பிரச்சனை. சரி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கல. சரி குழந்தை பிறந்துடுத்து வளர்க்க முடியல, பிரச்சனை, படிக்க வைக்க முடியல, ஏதோ ஒன்று. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள். ஆனாலும் சமாளித்து உருண்டு பிறண்டு ஓட்டுறீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அவர் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இவ்வளோ நாளாக ஜென்ம ராசியில இருந்துட்டு டென்ஷன் பண்ணினார், இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து குடும்பத்தில் குழப்பத்தை கொடுக்க போறார். குடும்பத்தில் குடும்பத்தில் குழப்பத்தை எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா, இப்படித்தான் இந்த குடும்பத்தை நீங்கள் ரன் பண்ணணும் அப்படின்னு ஒரு பாடத்தை கொடுப்பார் இந்த சனீஸ்வர பகவான். ஆனால் இரண்டாம் இடம் வருமானத்தை கொடுப்பார். கொடுத்த வாக்குறுதிகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கமிட்மெண்ட் கண்டிப்பாக நிறைவேற்றிடுவீங்க. அதுவே குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குமே தவிர, ஆனால் குடும்பத்துக்காக தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், ரெண்டு பேரும் கொஞ்சம் கான்ட்ராவர்சி, அதனால தான் பிரச்சனை. சில பேருக்கு அதுக்காக எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் அப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும், கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். ஏன்னா என்னென்னா குழந்தை இருக்காது, ஏதாவது ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ளே இருக்கும். கணவன் கணவன் மனைவிக்குள்ள உறவுக்குள்ளே நல்லா இருக்கும், ஆனால் குழப்பம் இருக்கும், பிரச்சனைகள் ஏதோ ஒன்று. சரி அதெல்லாம் உருண்டு மிரண்டு சமாளிக்குங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக செய்யுங்க, கண்டிப்பாக உயர்வு கிடைக்கும். ஏன்னா உழைச்சா சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உழைக்கிறதுக்கு அஞ்சவே மாட்டீங்க. கொஞ்சமாவது கொஞ்சம் பயப்படுவீங்கன்னு பார்த்தா, ஆஹா எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அற்புதமாக செஞ்சு அப்படியே தூக்கி போட்டுற ஆளுங்க நீங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன அழகாக செய்வீங்க, அதுக்கு உண்டான உயர்வு அந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். ராகு பிரம்மாண்டம், ஸோ வருமானம் கிடைக்கும். வருமானத்துக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. டென்ஷன் இருந்தாலும் வருமானம் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு கிடைக்கலன்னா நாளைக்கு கிடைக்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராமல் நடக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆகலையே நினச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு வரன் வந்து கட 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 கடன்னு முடிஞ்சிடும். அதே மாதிரி உத்தியோகம் கிடைக்கலையே நினைப்பீங்க, திடீர்னு ஒரு உத்தியோகம் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குன்னாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அனாவசியமான தர்க்கம் இதெல்லாம் வேண்டாம். அதுவும் உங்களோட ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட கொஞ்சம் கனிவாக நடந்துக்கிறது நல்லது. திடீர்னு ஏதாவது ஒரு கோபம் வரலாம், அதனால் அந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். எடுக்கிற காரியங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் சின்ன சின்ன தடை தாமதங்கள், லேட்டு அந்த மாதிரி வரும். ஆனால் கடைசியில் அவங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வேணும். ஏன் அப்படின்னா இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கிறதுனால இந்த படிக்கிற குழந்தைகள் அதை பார்த்துட்டு உட்காந்துடக்கூடாது. என்னடா அது அப்படின்னு. உங்களோட டியூட்டி என்ன? எஜுகேஷன், படிக்கணும் படிக்கணும், கான்சன்ட்ரேஷன் அதில் மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி எந்த விஷயத்துலையும் வச்சுக்காதீங்க. அதேமாரி உங்களோட சக நண்பர்கள் பாருங்க, மாணவர்கள் அவங்களோட கொஞ்சம் அப்படியே அனுசரித்து அவங்கக்கிட்டேருந்து என்ன நீங்கள் வாங்கிக்கலாம், எது எதை வச்சு படிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட கொஞ்சம் பெட்டராக படிக்கிறவங்க நிறையா இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்படியே ஒரு எப்படி பேசி அதை எடுத்துக்கிறது நல்லது. அந்த அறிவுரைகள் படிக்கிறத வச்சு என்னென்ன இதில் படிக்கிறது, கொஸ்டினுக்கு எந்த ஆன்சர் எடுத்துக்கிறது, எந்த இது எப்படி, அதை பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அப்படி உங்களோட இதை ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் எடுத்துன்னு அப்படி இருந்தீங்கனாலே நல்லது. வேலைக்கு போகிற பெண்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், அந்த அலைச்சலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் சொல்லுவேன், இது அதுன்னு இல்லை, எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்தால் ரொம்ப சக்ஸஸ். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை முடிஞ்ச அந்த டயத்தில் திருநள்ளாறு போயிட்டு வாங்கோ. அதை விட திருக்கொள்ளிக்காடு முடிஞ்சால் இந்த டயத்தில் முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லையா தினம்தோறும் சனீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக இருபத்தேழு தடவை சொல்லுங்கள். ஒரு பதினோரு தடவை காயத்ரி சொல்லுங்கள், சனீஸ்வர பகவான் காயத்ரி.
ரொம்ப விசேஷம், அற்புதமான ஒரு பலன். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம்னமாமி சனீஸ்வரம். இதை ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து மீன ராசியான நீர் ராசி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அற்புதமான பலன்களை இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.